வரப்பு, வரம்பு இந்த இரண்டும் ஒரே பொருள் குறிக்கும் சொற்கள் தான், ஏறத்தாழ ஒரே பொருள் தான். வரம்பு என்றால் எல்லை. நீ வரம்பு மீறி போற சரியா வராது. வரம்பு மீறி பேசுற அப்படின்னா எல்லை மீறி பேசுகிறாய். உனக்கு ஒரு லிமிட் இருக்கு, அதை மெயின்டைன் பண்ணிக்கோ. லிமிட் தாண்டி போற, அதை வரம்பு மீறி என்று சொல்வோம். இந்த வயற்காட்டிலே ஒன்ன ஒன்ன பிரிச்சு வைக்கிறத பத்தி அது வரப்பு. இந்த பக்கம் இவன் வயக்காடு, ராமசாமி வயக்காடு, அந்த பக்கம் குமாரசாமி வயக்காடு, ரெண்டுக்கு மத்தியில வரப்பு இருக்கு. அப்ப அதுவும் எல்லை தானே. இந்த பக்கம் ராமசாமி எல்லை முடிகிறது, இந்த பக்கம் அவன் எல்லை முடிகிறது. அப்ப எல்லை முடிகிற இடத்துல வைக்கிறது வரப்பு. ஆனா இதை வரப்பு என்றும் அதை வரம்பு என்றும் ஏன் சொல்கிறோம் என்றால், இதெல்லாம் கொஞ்சம் கடுமையானது. அது ஒரு வரம்பு என்பது கண்ணுக்கு தெரியாத ஒரு மென்மையான பொருள். எனவே அதை வரம்பு, எல்லை, என் மனசுக்குள்ள போடுறது. வரம்பு மீறி பேசாதே என்று சொன்னால் அங்கே மென்மைப்படுத்துகிறோம். வரப்பு வை, வரப்ப வெட்டு என்று சொன்னால் அங்கே நம்ம வன்மையாக பேசுகிறோம். ஆக ஏறத்தாழ ஒரே பொருளை குறித்தாலும் கூட இந்த மெல்லிய வேறுபாடு அறிந்து நாம் பயன்படுத்த வேண்டும்.